தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் நமச்சிவாய. சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆல்ரெடி போன வீடியோவில் 2026 ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக அவங்கவங்க ராசிக்கு ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். இனி அடுத்தடுத்து மாத பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் என்கிட்ட உங்களோட ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னா கீழே இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மதிப்பிற்கும் பெருமைக்கும் உரிய தனுசு ராசிக்காரர்கள். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் டீச்சர்ஸாக இருப்பாங்க, இல்லை மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருப்பாங்க, இல்லை ஒரு ஸ்கூல் நடத்துகிறவங்களா இருப்பாங்க, இல்லைனா ஏதோ ஒரு விதத்தில் பெருமைக்குரிய ஒரு நபராக தான் இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. அட்வைஸ் இவங்க பண்ணுவாங்க, ஆனால் யாராவது இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்க மாட்டாங்க மீன்ஸ் மனசில் அதை பெருசாக வச்சுக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி உங்களுடைய ராசிநாதனின் பார்வை உங்கள் ராசி மேலே விழுந்துட்டுருக்கு. அதனால் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து அதில் மன நிம்மதி இல்லை, மன நிறைவு இல்லை, ஏதோ ஒரு விதத்தில். ஆனால் இந்த ஆண்டு அதே உங்கள் ராசிநாதன் உச்சமாக போகிறார், உச்சத்தை நோக்கி பயணிச்சுட்ருக்காரு. அப்போ மறைய போகிறாருன்ற பயம் உங்களுக்கு இருக்கும். 8ல் போய் மறைய போகிறாரே அப்படின்னு பயம் இருந்தாலும் மறைஞ்சு என்ன ஆக போகிறாரு? உச்சமாக தான் ஆக போகிறாரு. உங்கள் ராசிநாதர் உச்சமானா வேற என்ன கவலை வேணும்? அதனால் மறைய போகிறாரேன்னு நினச்சி கவலைப்பட வேணாம். உங்கள் ராசிநாதர் உச்சமாக போகிறாரு. அப்போது எல்லாமே இருந்தும் இவ்வளோ நாள் எதுவுமே இல்லாத ஒரு மனநிலை உங்கள்கிட்ட இருந்தது. இனிமே எல்லாமே கிடைக்க போகுது. நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ அது எல்லாமே இனிமேல் கிடைக்க போகுது. வேலை, திருமணம், குழந்தை, வீடு, நல்ல தொழில் அமைப்பு, வேலைவாய்ப்பு, இடமாற்றம், எதுவோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையே இல்லாமல் இருந்தால் கூட நடந்ததுக்கப்புறம் அதை நம்புங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதர் உச்சமாக போகிறதே நம்பர் 1. அடுத்து 3ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தை அதிகமாக அளவில் ஆக்கிக்க தரது இந்த 3ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான். ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது.
நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஃபேமஸ் ஆக போகிறீங்க. அதே மாதிரி கேமரா ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, கேமரா யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டு, அதாவது இந்த மாதிரி கேமரா யூஸ் பண்ணி வரக்கூடிய ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலம் இது. அதனால் 3ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் உங்களோட கம்யூனிகேஷனை அதிக அளவில் ஆக்கி கொடுப்பாரு. உங்கள் முகத்தை ஏதோ ஒரு விதத்தில் பிராண்ட் ஆக்கி பாப்புலர் ஆக்கி கொடுப்பாரு. நீங்கள் எல்லோரும் பிஸியாக போகிறீங்க. நீங்கள் பாப்புலர் ஆகிட்டா, ஃபேமஸ் ஆகிட்டா என்ன ஆகும்? நீங்கள் பிஸி ஆயிடுவீங்க. அப்போது நீங்கள் எதை பற்றியுமே நினச்சி கவலைப்படுறதுக்கு டைமே இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு ஓடிட்டே இருக்க போகிறீங்க. எந்த ஒரு ரெஸ்ட்டுமே இல்லாமல் ஓடிட்டே இருக்க போகிறீங்க, பிஸியாக போகிறீங்க. உங்கள் கேட்ட நல்லது எல்லாமே கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக தனுசு ராசிக்காரர்கள் இடமாற்றம் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஃபாரின் போகணும்னு நினச்சா இந்த ஆண்டு தாராளமாக ஃபாரின் ட்ரை பண்ணலாம். ஏன்னா குரு பகவானோட பார்வை 12ஆம் இடத்துலையும் 2ஆம் இடத்துலையும் விழுது. 3ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் உங்களுடைய சொந்த முயற்சியினால நீங்கள் தாராளமாக ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க ஃபாரின் போகலாம். இல்லையா உங்களுடைய பூர்வீக இடத்துல இருந்து வெளியில், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் இந்த மாதிரி இடத்துக்கு வேலைக்கு போகணும், ட்ரை பண்ணணும்னு நினச்சா கூட தாராளமாக போகலாம். IT field இந்த வருஷம் பாஸ்ட் அவுட் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் ஐடி ஃபீல்டில் போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக பெரிய பெரிய கம்பெனிஸில் செலக்ட் ஆக போகிறீங்க. கேம்பஸில் சீக்கிரமே செலக்ட் ஆயிருவீங்க. தனுசு ராசிக்காரர்கள் தான் கேம்பஸில் நம்பர் 1ஆக செலக்ட் ஆக போகிறது இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் மட்டுமே. ஐடியில் போகணும்னு நினைக்கிற எல்லாருமே தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்களை ஒரு உச்சிக்கு கொண்டு போய் நிறுத்துவார் இந்த 3ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான். அதே நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுடைய அம்மாவின் உடல்நிலையில் உங்களுக்கு ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்தது. ஏதோ ஒரு விதத்தில், அதாவது ரொம்பலாம் இல்லை, சின்ன சின்ன அப்பப்போ மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்தது. அந்த அம்மாவினுடைய உடல்நிலை சீக்கிரமே குணமாக போகுது. உங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் நல்ல நிலையில வரப்போகுது. தடை அதை உடை அப்படின்னு யோசிக்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு இருந்த தடைகள் அத்தனையும் விலக போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளாக சேலாகாமல் ஏதாவது ஒரு லேண்ட் இருந்ததுன்னா இந்த ஆண்டு அந்த லேண்டு சேலாயிடும். அதனால உங்களுக்கு பண வரவு கிடைத்து அந்த பண வரவை வைத்து நீங்கள் வேறு எதுலையாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தேவையில்லாத இடத்துல போய் லேண்டு வாங்கி மாட்டிக்கிட்டோம், சிக்கிக்கிட்டோம், இப்போ நம்மளால் அந்த லேண்டை விற்க முடியலன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் தாராளமாக இந்த ஆண்டு அந்த லேண்டு சேலாயிரும். நீங்கள் நிறைய பிஸியாக போகிறீங்க, நிறைய ட்ராவல் பண்ண போகிறீங்க. அதனால் அதிகமாக ட்ராவல் பண்ணும்போது டயர்ட்னஸ் இருக்கும். அதிகமாக ட்ராவல் பண்ணும்போது ஃபுட்டெல்லாம் மாறும். அதனால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது முழுக்க முழுக்க உங்கள் ஃபுட்டுலேயும் உங்களுடைய உடல் நலத்துலையும் தான் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். மற்றபடி தனுசு ராசிக்காரர்களுக்கு கேட்ட அத்தனையும் கிடைக்கும். ரொம்ப நாளாக எல்லாம் இருந்து இல்லாத நிலை இந்த ஆண்டு மாறும். உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள் மீண்டும் உங்களை வந்து சேருவாங்க. நீங்களாக தேடி போகலனாலும் சொந்த பந்தம் உங்களை வந்து தேடி வந்து உங்களுடைய உதவி வேணும் அப்படின்னு சொல்லி தேடி வருவாங்க. நீங்களும் உங்களோட பெருந்தன்மையான மனதுனால அவங்கள ஏற்றுப்பீங்க. ரெண்டு சின்ன மைனஸ் இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு.
உங்கள் ராசிநாதர் உச்சமடைய போகிறாரு. அப்போது இந்த 2026 ஒரு தடவை வெயிட் செக் பண்ணிக்கோங்க. 2027 ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு வெயிட் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு 5 கிலோவாவது வெயிட் கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபுட்டில் பார்த்துருக்கணும், உடல் நலம் கவனிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வெயிட்டு மட்டும் ஜாஸ்தியாயிடாமல் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் ஞாபக மறதி ஒரு சில நேரங்களில் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் வீடை பூட்டிட்டு போகிறதுக்கு முன்னாடியே வண்டி சாவி எடுக்க மறந்துடுவீங்க. நார்மலாக சின்ன சின்ன ஞாபக மறதிகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். வேறு பெரிய மைனஸ்லாம் தனுசு ராசிக்கு எதுவுமே கிடையாது. இந்த ஆண்டு நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்கும். இந்த ஆண்டு நடக்கலைன்னா வேறு எப்போ நடக்க போகுது? ஏன்னா உங்கள் ராசிநாதர் உச்சமாக போகிறாரு. இப்போ உங்கள் மனசு அதே மாதிரி உச்சமாகும், உங்கள் மனசு அதே மாதிரி சந்தோஷமாகும். அதனால் நீங்கள் கேட்ட எல்லாமே இந்த ஆண்டு கிடைக்கும். அதனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சர்ப்ப வழிபாடு. ஏதோ ஒரு சர்ப்ப வழிபாடு. நார்மலாக சிவலிங்கத்தின் மேலே நாகம் இருக்கும், அந்த மாதிரி சிவனை வழிபடலாம். இல்லை அம்மன் வழிபாடு, இல்லை புற்று வழிபாடு, எப்படி வேணாலும் சர்ப்ப வழிபாடு. நீங்கள் எந்த மாதிரி வேணால் அந்த சர்ப்பத்தை வழிபாடு பண்ணலாம். இல்லை ராகு கேதுக்களாக இருக்கலாம். சர்ப்ப ஆக மொத்தம் சர்ப்ப வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணாலும் பரவாயில்ல. சர்ப்ப வழிபாடு உங்ககிட்ட இருக்க அத்தனை தோஷத்தையும் உடைத்து நிவர்த்தியை கொடுக்கும்.